வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அதாவது எட்டயபுரம் சந்தைக்கு வந்திருக்கோம். சந்தைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடோட விற்பனை வந்து நல்லாவே விற்பனை ஆகிட்டு இருக்கு. குட்டிகளோட விற்பனையும் சரி, எவ்வளோ தெளிவாக நடக்க முடியுமோ அவ்வளோ தெளிவாகவே நடந்துட்டு இருக்கு. ஆடுகளும் குட்டிகளும் விற்பனைக்கு அப்படின்னு சொல்லி வந்த ஆடுகளும் சரி, குட்டிகளோடு கொண்டு வந்த ஆடுகளும் சரி, எல்லாமே நல்லா ஒரு தரமாக விற்பனை பண்ணி சந்தோஷமாக போயிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி தான். அதாவது மயிலம்பாடி குட்டிகள் ஆடுகளோட சேர்த்து எல்லாமே இருக்குது. அதாவது பாருங்கள், குட்டிகள் வந்து நல்லாவே ஒரு ஒரு தெளிவாகவே விற்பனை ஆகிக்கிட்டே இருக்குது எல்லாமே. அதாவது எல்லா வியாபாரிகளையும் வந்து இன்னைக்கு ஓரளவு திருப்தியாக தான் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதாவது ஆடுகளும் குட்டிகளும் வந்து வாங்குற நண்பர்கள் வந்து பார்த்து கொஞ்சம் கவனமாகவே வாங்கிட்டு போங்க. இது எல்லாம் மயிலம்பாடி குட்டிகள். குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு மூணு மாதம் நாலு மாதம் குட்டிகள் தான். எட்டயபுரம் சந்தையில் இந்த சைடும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சிருச்சு. அதனால வந்து குட்டிகளோட ரேட்டும் ஆடுகளோட ரேட்டும் வந்து கொஞ்சம் வந்து இன்னைக்கு வந்து குறைஞ்சிருச்சு. அதாவது சரிவுன்னே சொல்லலாம். அதாவது வந்து அனல் பறக்கு சந்தையில் விற்பனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விற்பனை வந்து நல்லாவே நடந்துட்டு இருக்கு. எட்டயபுரம் பொட்டு குட்டி மயிலம்பாடி எல்லாமே வந்து இருக்குது. அதாவது ஆடுகளோட குட்டிகளோட சேர்த்து வாங்கும்போது வந்து நல்ல ஒரு லாபம் தர்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது இந்த குட்டிகள்லாம் வாங்கிட்டாங்க, வாங்கி உள்ளே வந்து தட்டி வச்சு அடைச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரிஜினல் கன்னி ஆடு, பால் கன்னி ஆடு. பால் கன்னிக்கு சரியாக ஒரு ஃபேன் பேஸே இருக்குது. நிறைய நண்பர்கள் கேட்குறவங்க வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பால் கன்னி ஆடு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க இந்த இடத்துல போய் நிறைய பொட்டையாடுகள் இருக்குது வந்திருக்கு. எல்லாமே மயிலம்பாடி குட்டிகளை வாங்க, குட்டிகள்லாம் தெளிவு தான். அங்கே ஒரு எட்டயபுரம் நல்லா பொட்டு குட்டிகளாக பொட்டு ஆடுகள் வந்து நிறையவே இருக்குது. இது எல்லாமே பொட்டு மயிலம்பாடி ரெண்டுமே இருக்குது. இது எல்லாமே பொட்டு குட்டி தான். பாருங்க, பொட்டு குட்டியும் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் நாட்டுக்குட்டியும் இருக்குது. எல்லாமே மொத்தமாக கலந்து விற்பனை பண்ண கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஆடுகளை வந்து விற்பனை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அவங்க விற்பனை பண்ணுறதுக்கு எல்லாமே கலந்து கொண்டு வந்தாலும் நம்ம வந்து அதை பார்த்து வாங்கினோம்னா வந்து நம்மளுக்கு தெளிவாகவே இருக்கும். அதாவது ஆடுகள் குட்டிகள் மொத்தமாக பார்த்து வாங்குற நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக வாங்குங்க. அதாவது என்ன கவனம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லு பார்த்துக்கோங்க. பல்லு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி வந்து சளி காய்ச்சல் அந்த மாதிரி எதுவும் தொந்தரவு இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதாவது அந்த பையன் வந்து குறுக்க பிடிச்சி காட்டுறப்ப இந்த மாதிரி பாருங்க அப்படின்னு. இந்த குட்டியை பாருங்க, ஒரு அணில் மர குட்டி, இதெல்லாம் போட்டாச்சா அப்படின்னு கேட்காங்க. இது எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே வந்து இருபத்தி ரெண்டு குட்டி, இது எல்லாமே கிடா குட்டி, அங்கே நிற்கிறவங்க மட்டும் பொட்டை குட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜோடி என்ன ரேட்டுக்கு சொல்ல, ஏன்னா வந்து இப்போ வந்து அவங்கள்ட்ட ரேட்டு கேட்க முடியாது. என்னங்க காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குட்டி விற்பனை ஆகாமல் இருக்கும்போது வந்து அவங்க ரேட்டை வந்து கொஞ்சம் கரெக்டாக சொல்ல மாட்டாங்க. இது எல்லாமே குருவை, அதாவது பொட்டையாடு விற்பனைக்காக கொண்டு வந்தாரு. இதெல்லாம் பாருங்க, மழையில நனைஞ்சிருச்சு. மழையில நனைஞ்சனால பெரிய குட்டிகளும் சின்ன குட்டிகள் மாதிரி தான் தெரியுது. அதாவது மழையில நனைஞ்சிருச்சுன்னா ஏன்னா விவசாயிகளுக்கு அது ரொம்ப பெரிய கஷ்டமாக போயிடும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய பெரிய ஆடுகளாக இருக்கட்டும் பெரிய குட்டிகளாக இருக்கட்டும் எவ்வளோ சின்னதாக தெரியுது பார்த்தீங்களா. அதாவது அந்த இதுவே தெரியாமல் போயிடும். அப்படி கேட்குறவங்க ரொம்ப கஷ்டமாக கேட்பாங்க, அவங்களும் வந்து ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. அதாவது இதான் உண்மை. அதாவது ஆடுகளை குட்டிகளை பார்த்து வாங்குற நண்பர்கள் அந்த கலர் நல்லா இருக்கான்னு மட்டும் பார்த்தா போதாது. குட்டிக்கு வந்து பல் நல்லா இருக்கா, காய்ச்சல் இருக்கா, சளி இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்குங்க. எல்லாமே மயிலம்படி தான். தெளிவான குட்டி மயிலம்படியில் வந்து இன்னைக்கு நிறையவே கொண்டு வந்துருக்காங்க. எட்டயபுரம் பொட்டும் இருக்குது, மயிலம்படி குட்டியும் இருக்குது, சேர்த்தே கொண்டு வந்துருக்காங்க பாருங்க. எல்லாமே நல்லா தெளிவு. நகட்டுங்க ஐயா நகட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா செம்பரி குட்டிகள் வந்து வரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி ஒரு ஒரு மணிலேருந்தே நடந்துட்டு இருக்கு. அதாவது பன்னெண்டு மணி ஒரு மணிலேருந்தே நடந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டிகள் வந்து விற்பனை வந்து நல்லாவே இன்னைக்கு அதிகமாக ஆகிட்டே இருக்குது. அதாவது பாருங்க, இன்னைக்கு சந்தையில் வந்து விற்பனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பர் ரொம்ப தெளிவாகவே நடந்துட்டு இருக்கு. அதாவது மற்ற நாட்களை விட இன்னைக்கு மழை பெஞ்சிச்சுன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக பண்ணி கம்மி பண்ணி கொடுக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணி கொடுக்குறாங்க. பாருங்க, கேரளா ஆடு. இது பார்த்தீங்கன்னா கேரளா ஆடு. கேரளாவில் இது வந்து நாட்டாடும்பாங்க. நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து விற்பனைக்கு வந்திருக்கு கேரளால இருந்து. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே பொட்டு பொட்டு எட்டயபுரம் பொட்டு. அதாவது வந்து மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, வாங்குறவங்க விற்கிறவங்க அவங்கவுங்களோட திருப்திக்கு பார்த்து வாங்கிக்கோங்க. சந்தைக்கு வந்து ரெண்டாவது வந்து அது பொறுப்பாகாது அப்படின்னு. ஏன்னா வந்து ஒரு சில சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதாவது பார்த்து வாங்குறாங்க, பார்த்து வாங்கிட்டு கொஞ்சம் சின்ன சின்ன சலப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதனால வந்து வாங்குறவங்க நீங்களே பார்த்து வாங்கிக்கோங்க. இது சந்தை, எட்டயபுரம் சந்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் வாங்கி வந்து ஏற்றின ஆடுகள் தான். மொத்தம் எத்தனை குட்டிகள் கொண்டு வந்துருக்கிறீங்க? மொத்தம் எத்தனை குட்டிகள் கொண்டு வந்துருக்கீங்கன்னு? இருபத்தி அஞ்சு. எல்லாம் விற்பனை ஆயிடுச்சானே? இருக்கு. ஜோடி என்ன விலைன்னு சொல்கிறீங்க? அது குட்டிக்கு தகுந்த ரேட்டு. சரிங்க. இது எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும் இப்போதைக்கு? ரெண்டரை மாதம் குட்டி. அண்ணன் கரெக்டாக உண்மையை சொல்லிட்டாப்புல. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணே? அருப்புக்கோட்டையிலேருந்து வந்திருக்கீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. எல்லாமே கிடா குட்டி அப்படின்ட்டாங்க. குட்டிகள்லாம் பாருங்கள். அதாவது ஆனால் Thoothukudi maanavan. ஆமாண்ணே. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடுகளை குட்டிகளை பார்த்து கொண்டு வரும்போது நிறையவே வந்து தெளிவாக கொண்டு வராங்க. ஒரு சில ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனக்குறைவாக வந்து வாங்கிடுறாங்க. ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு தெரிஞ்ச ஆட்களை வச்சு வாங்கினீங்கன்னா ஒரு உங்களுக்கும் ஒரு லாபம் கிடைக்கும். அதாவது பாருங்க, இந்த குட்டி இதெல்லாம் வந்து பிறந்த குட்டிகள், கன்னி குட்டிகள் வந்து நிறையவே இருக்குது. சின்ன சின்ன குட்டிகளை பாருங்க, எல்லாம் வந்து கன்னி குட்டிகள். ஆடோட குட்டியும் சேர்த்து வாங்கினீங்க, அதாவது குட்டியை மட்டும் வாங்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து வராது. அதாவது என்னன்னா வளர்ச்சி வந்து தெளிவாக இருக்காது. ஆடோட குட்டியை சேர்த்து வாங்கிட்டீங்கன்னா அது வந்து ஒரு மூணு மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாபம் கொடுக்குற அளவுக்கு வளர்ச்சி ஆகும். ஏன்னா ஆட்டுப்பால் குடிக்கும்போது மட்டும்தான் குட்டி வந்து தெளிவாக உண்டாகுது. இது வந்து நம்ம வந்து நம்மக்கிட்ட ஒரு சில நண்பர்கள் வந்து சொல்கிற ஒரு இது, அதாவது ஆடுகளோட குட்டிகள் சேர்த்து வாங்கிட்டோம்னா ஒரு மூணு மாதம் வளர்த்தாலும் போதும், அதில் நல்ல லாபம் இருக்குப்பா அப்படின்னு நிறைய நண்பர்கள் சொல்கிறாங்க. அதை வச்சு நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதான் உண்மை. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நூறு சதவீதம் நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறது இல்லை. அதாவது ஒரு சிலவங்க சொல்கிறத வந்து நம்ம பார்த்து கேட்டோம்னா அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம் அப்படின்னு. இந்த குட்டிகள்லாம் ஏன்னா எல்லாம் கிடா குட்டியா பொட்டு குட்டியானே?
கிடா குட்டி தான்.
எல்லாம் கிடா குட்டி தான். இது எல்லாம் மொத்தம் எத்தனை குட்டிகள் இருக்குது?
இது இருபதுக்கு இருபது
இருபத்தி இருபது குட்டி இருக்குது. என்ன வேணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
இது பதிமூணு ரூபா சொல்கிறான், பத்து ரூபா கேட்குறேன்.
ஜோடி பத்து ரூபாய்க்கு கேட்காங்க. என்ன வேணாலும் கொடுக்கலாம்னு நினச்சிருக்கிறீங்கண்ணே?
பன்னெண்டு ரூபா கொடுப்போம்.
என்னங்க பன்னெண்டு, அதாவது ஜோடி பன்னெண்டாயிரம் தானே கொடுக்குறேன் அண்ணன்னு சொல்லியிருக்காங்க.
பன்னெண்டு.
எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
இது எங்கிட்டு வெம்பூர். வெம்பூர்.
வெம்பூர்லேருந்து வந்திருக்காங்க. சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப சூப்பர். சரிங்கண்ணே. வெம்பூர் அந்த அண்ணன் சொன்ன ஊரில் பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டுக்குட்டி வந்து ரொம்பவே ஃபேமஸ். அதாவது அங்கே தான் வந்து உருவாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். அதாவது வெம்பூர் பிரீடு, எட்டயபுரம் பிரீடு அப்படின்னு சொல்கிறத விட வெம்பூர் பிரீடு அப்படின்னு நிறையா வந்து சொல்லுவாங்க. அதாவது ஆடுகளோடு சேர்த்து குட்டிகளை வந்து வாங்கும்போது வந்து லாபம் தருது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன குட்டிகளை வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்க, எட்டயபுரம் பொட்டு குட்டியும் இருக்குது, நாட்டுக்குட்டியும் இருக்குது, எல்லாமே கலந்து தான் இருக்குது. அதை பார்த்து கொஞ்சம் கவனிச்சு வாங்கணும். கவனிச்சு வாங்கினா வந்து நல்ல ஒரு லாபம் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்னன்னு தெரியல, கேரளால இருந்து ரெண்டு மூணு ஆடுகள் வந்து நிறைய கொண்டு வந்துருக்காங்க. இதுவும் பாருங்க கேரளா ஆடு தான், இதுவும் கேரளா ஆடு தான். பாருங்க ஆடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. கேரளா ஆடு நல்ல பால் வர்க்கமாக இருக்குது. என்ன ரேட்னா சொல்கிறீங்க? விலை விலை என்ன விலை சொல்கிறீங்க? ஒரு ஆடு ஒன்று பதினாறாயிரம் ரூபா. பாலை பாருங்க, பால் நல்லா தெளிவாக இருக்குது. அதாவது குட்டி ரெண்டு குட்டி இல்லை மூணு குட்டி போட்டாலும் வளர்க்கும் போல அவ்வளோக்குமே தெளிவாக இருக்குது. அதாவது ஒரு எட்டயபுரம் பொட்டு குட்டி, இன்னும் செம்பு குட்டி தான். அதாவது அங்கே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறைய மயிலம்பாடி இருக்கும், இங்கே நிறைய பொட்டு வரும். பொட்டுன்னா எட்டயபுரம் பொட்டு. ஆனால் வாங்க, எல்லாமே வந்து பெரிய தாயாடுகளாக தான் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெரிய கிடா, அதாவது வளர்ப்புக்கு ஏற்ற கிடா இல்லை. ஏன்னா இதெல்லாம் வளருமா அப்படின்னு தெரியல. அந்த கிடாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு ஆகும். அதாவது இதே ஃபங்க்ஷன்னா அந்த கிடாய்கள்லாம் நம்பி வாங்கலாம். செம்பரி வந்து பெரிய பெரிய கிடாயாக இருக்குது, இதெல்லாம் வடக்கு கிடா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே பெருசு, ஒரு தோரணம் நல்ல ஒரு இதாக இருக்குது. எல்லாமே பெருசாக தான் இருக்குது பாருங்க. எட்டயபுரம் பொட்டு. இந்த குட்டிகள் தான் இப்போ பார்க்கவே ஒரு அழகாக இருக்கும். அதாவது பார்க்கவே அவ்வளோ தெளிவாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது அந்த அண்ணன் என்ன கேட்காங்கன்னா பெருசும் இருக்குது சிறுசும் இருக்குது, அதனால ரேட்டு அனுசரித்து சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்கும். அதாவது பெருசும் இருக்கும் சிறுசும் இருக்கும். நம்ம தான் மொத்த குட்டிகளாக இருக்கும். நம்ம தான் பார்த்து அவங்கள்ட்ட ரேட்டு அனுசரித்து பார்த்து கேட்கணும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் தான்.
குட்டிகள் வந்து ஒவ்வொருத்தவங்க பார்த்து வாங்கிடுறாங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து பார்த்து வாங்க தெரியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேட்குறாங்க. கொஞ்சம் பார்கெயின் பண்ணி பார்த்து கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இந்த குட்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பொட்டு குட்டி நல்ல ஒரு தெளிவாக இருக்குது. அதாவது வாங்குறதுக்கு ஒரு மூணு மாதம் வளர்த்தாங்கனாலும் அவங்களுக்கு உறுதியான முறையில் ஒரு லாபங்கிறது கிடைக்கும். எப்படி லாபம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு மூணு மாதம் வளர்க்கும் போது கொஞ்சம் அடர்த்தி வச்சு வளர்க்குறாங்க. அடர்த்தி வச்சு வளர்க்கும் போது வந்து நல்ல ஒரு லாபம் கொடுக்குது. இது பார்த்தீங்கன்னா இதே ஒரு பொட்டு குட்டியும் இருக்குது, மயிலம்பாடி குட்டி எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் கலந்தே கொண்டு வந்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குது. குட்டிகளோட வரத்தும் சரி, ஆடுகளோட வரத்தும் சரி, மயிலம்பாடி தெளிவு நல்ல உண்மை தெளிவாக தான் இருக்குது. உண்மையிலே நல்ல தெளிவாக இருக்குது, நல்ல சூப்பராகவும் இருக்குது குட்டிகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆடுகள் தான். எல்லாமே மழை, அதாவது ஆடு மேயவே இல்லை, மெலிசலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தான் அதான் உண்மை. அதாவது வந்து மழைங்கும்போது வந்து ஆடுகள் வந்து சரியாக மேய்ச்சல் இல்லாமல் வந்து கொஞ்சம் இதாக தான் ஆயிடுது. இதெல்லாம் குட்டி சின்ன சின்ன குட்டிகள் மொத்தம் மொத்தமாக கொண்டு வந்துருக்காங்க. லாபம் எடுக்கிற அளவுக்கு தான் இருக்கும் இந்த குட்டிகள்லாம். தம்பி பேர் என்னது? அப்படியே தம்பி ஜல்லிக்கட்டு வீரனும் சூப்பர் தம்பி.
திரும்புடா, ஓட்டா திருப்பி விடுற இங்கே அடியா.
அதான் ஏன் எடுத்தாச்சு, சூப்பராக எடுத்தாச்சு தம்பி. அழகா தம்பி அழகா எடுத்தாச்சு. எட்டயபுரம் பொட்டு குட்டி தான் இதுவுமே. அந்த தம்பி வந்து ரொம்பவே ஆசைப்பட்டுட்டு இருக்காப்புல, அதாவது வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. இதுவும் எட்டயபுரம் பொட்டு தான். குட்டிகளும் ஆடுகளும் மொத்தமாக கொண்டு வந்து இறக்கிட்டு இருக்காங்க.